Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்துக்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக 250 ஏக்கர் பட்டா நிலமும், இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு 70 ஏக்கர் பீமா நிலமும் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த பட்டா நிலத்தை வாங்குறவங்க தாங்க இந்த பீமா லேண்டையும் யூஸ் பண்ண முடியும். ஒரு ஏக்கரின் விலை 10 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். குறைந்த விலையில் அதிக அளவில் இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லோ பட்ஜெட்டில் லேண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு தொடர்ந்து நம்ம SM real estate சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. Thank you.